ஆகாஷவாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் ஸ்பாட்லைட்.
அகில இந்திய வானொலியில் கடந்த 19ஆம் தேதி ஒலிபரப்பான இந்த ஆண்டின் முதல் மன் கி பாத் நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆற்றிய உரையின் சிறப்பம்சங்கள் இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் இடம்பெறுகிறது. நாட்டு மக்களுக்கு தமது குடியரசு தின நல்வாழ்த்துக்களை கூறி உரையை தொடங்கிய பிரதமர் திரு நரேந்திர மோடி, நம் நாடு குடியரசாகி 75 ஆண்டுகள் நிறைவடைய உள்ளதால் வரும் குடியரசுத் திருநாள் மிகவும் சிறப்பானது என்று தெரிவித்தார். நமது அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்ததன் 75ஆம் ஆண்டு நிறைவும் இந்த ஆண்டு கொண்டாடப்பட இருப்பதை அவர் சுட்டிக்காட்டினார். எனவே அரசியல் நிர்ணய சபையில் இடம்பெற்ற அனைத்து ஆளுமைகளுக்கும் தமது சிரம் தாழ்ந்த வணக்கத்தை உரித்தாக்குவதாக பிரதமர் குறிப்பிட்டார். அரசியல் நிர்ணய சபை அதன் பணியை தொடங்கியபோது பரஸ்பர ஒத்துழைப்பு குறித்து அரசியல் சாசன சிற்பி டாக்டர் அம்பேத்கர் ஆற்றிய உரையை நினைவு கூர்ந்த பிரதமர், நாட்டு மக்கள் அனைவருக்குமான நலன் மீது ஒருமித்த குரலில் ஒருங்கிணைந்த கருத்தோடு அரசியல் நிர்ணய சபை ஒன்றுபட்டு பணியாற்றுவது குறித்துதான் பாபா சாஹேப் அழுத்தம் அளித்து வந்ததாக தெரிவித்தார். இதேபோன்று டாக்டர் ஷியாமா பிரசாத் முகர்ஜியும் வாய்ப்புகள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று வலியுறுத்தியதையும் பிரதமர் சுட்டிக்காட்டினார். இந்திய தேர்தல் ஆணையம் அமைக்கப்பட்ட ஜனவரி 25ஆம் தேதி தேசிய வாக்காளர் தினமாக கொண்டாடப்படுவதை சுட்டிக்காட்டிய அவர், நமது மக்களாட்சியில் பாரதம் ஜனநாயகத்தின் தாயகமாக திகழ்வதாக தெரிவித்தார். மக்கள் தங்களது வாக்குரிமையை அதிக அளவில் பயன்படுத்தி தேசத்தின் ஜனநாயக செயல்முறைக்கு வலு சேர்க்குமாறும் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டார்.
நண்பர்களே, குடியரசுத் திருநாளுக்கு ஒரு நாள் முன்னதாக ஜனவரி 25ஆம் தேதியன்று தேசிய வாக்காளர் தினம். இந்த நாள் ஏன் முக்கியமானது என்றால், இந்த நாளன்று தான் இந்திய தேர்தல் ஆணையம் அமைக்கப்பட்டது. எலெக்ஷன் கமிஷன். நமது அரசியலமைப்புச் சட்ட நிறுவனர்கள் அரசியலமைப்புச் சட்டத்திலே நமது தேர்தல் ஆணையத்திற்கு மக்களாட்சியில் மக்களின் பங்களிப்பிற்கான மிகப்பெரிய இடத்தை அளித்திருக்கிறார்கள். தேசத்தில் 1951-52ஆம் ஆண்டில் முதன்முறையாக தேர்தல்கள் நடைபெற்ற போது தேசத்திலே மக்களாட்சி உயிர்த்திருக்குமா என்று சிலருக்கு ஐயப்பாடுகள் இருந்தன. ஆனால் நமது மக்களாட்சியானது அனைத்து ஐயப்பாடுகளையும் தவறானவை என நிரூபித்திருக்கிறது. ஐயம் திரிபற பாரதம் அல்லவா ஜனநாயகத்தின் தாயகம், மதர் ஆஃப் டெமோக்ரஸி. கடந்த பல பத்தாண்டுகளில் கூட தேசத்தின் ஜனநாயகம் பலமடைந்திருக்கிறது, நிறைவானதாக ஆகியிருக்கிறது.
உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜில் தொடங்கியுள்ள மகா கும்பமேளா சமத்துவம், சகோதரத்துவத்தின் சங்கமம் என்று குறிப்பிட்ட பிரதமர், இம்முறை கும்பமேளாவில் பல திவ்யமான இணைவுகளும் அரங்கேற இருப்பதாக தெரிவித்தார். கும்பமேளா நமது பன்முகத்தன்மையின் ஒற்றுமையை கொண்டாடுவதாகவும் அவர் கூறினார். இந்த கும்பமேளாவில் ஏழை, பணக்காரர்கள், நாட்டின் தென்பகுதி, கிழக்குப் பகுதி, மேற்குப் பகுதி என பாரத நாட்டவர் அனைவரும் திரிவேணி சங்கமத்தில் சங்கமித்து புனித நீராடுவதாகவும் அவர் தெரிவித்தார். குறிப்பாக இளைய தலைமுறையினர் தங்களது பண்பாடு, பெருமை உணர்வோடு இணையும்போது எதிர்காலம் மேலும் பிரகாசமாகிறது என்பது நாம் உணர வேண்டிய உண்மை என்றும் பிரதமர் குறிப்பிட்டார்.
சங்கம பூமியிலே அனைத்து பாரத மக்களும், அனைத்துலக மக்களும் ஒன்று திரண்டிருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நடைபெற்று வரும் இந்தப் பாரம்பரியத்தில் எங்கேயும் எதிலேயும் எந்த வேறுபாடும் இல்லை, சாதிவாதம் இல்லை. இதிலே பாரத நாட்டின் தென்பகுதி மக்களும் வருகிறார்கள், கிழக்கு பாரதியர்களாகட்டும் மேற்கு பாரதியர்களாகட்டும் வருகிறார்கள். கும்பத்திலே ஏழை பணக்காரர்கள் என அனைவரும் இணைகிறார்கள். அனைவரும் சங்கமத்தில் சங்கமித்து புனித நீராடுகிறார்கள். ஒன்றுபட்டு அனைவருக்குமான உணவை உண்கிறார்கள், பிரசாதங்களை ஏற்கிறார்கள். ஆகையால் தான் கும்பம் என்பது ஒற்றுமையின் மகா கும்பமாக இருக்கிறது. பாரத நாடு முழுமையும் பாரம்பரியங்கள் எப்படி ஓரிழையில் இணைக்கின்றன என்பதை கும்பத்திற்கான ஏற்பாடுகள் நமக்கெல்லாம் உணர்த்துகின்றன.
2025ஆம் ஆண்டின் தொடக்கத்திலேயே விண்வெளித் துறையில் பல சரித்திர சாதனைகளை பாரதம் ஈட்டியிருப்பதாக தமது உரையில் குறிப்பிட்ட பிரதமர், ஃபயர்ஃபிளை எனப்படும் உலகின் மிக அதிக பிரிதிறன் மற்றும் உயர் ரக நிறமாலை திறன் கொண்ட செயற்கைக்கோள் கூட்டத்தை விண்ணில் செலுத்தி நவீன விண்வெளி தொழில்நுட்பத்தில் முதன்மையான நாடாக பாரதம் உருவெடுத்துள்ளதாகவும் தெரிவித்தார்.
சில நாட்கள் முன்பாக நமது விஞ்ஞானிகள் விண்வெளித்துறையில் மேலும் ஒரு பெரிய சாதனையை நிகழ்த்தினார்கள். நமது விஞ்ஞானிகள் செயற்கைக்கோள்களை விண்வெளியில் இணைப்புச் செய்தார்கள். விண்வெளியிலே இரண்டு விண்கோள்கள் இணைக்கப்படும் செயல்பாட்டைத் தான் விண்வெளியில் இணைப்பு, ஸ்பேஸ் டாக்கிங் என்று அழைக்கிறார்கள். இந்தத் தொழில்நுட்பம் விண்வெளியில் உள்ள விண்வெளி நிலையம் வரை பொருட்களை அனுப்பவும் குழுப்பயணத்திற்கும் மிக முக்கியமானது. பாரதம் இப்படி செய்யக்கூடிய நான்காவது நாடாக ஆகியிருக்கிறது. இதிலே நமக்கு வெற்றியும் கிடைத்திருக்கிறது.
சென்னை IITயில் உள்ள எக்ஸ்டெம் மையம் விண்வெளியில் மேற்கொண்டு வரும் ஆய்வுகள் நமது ககன்யான் மிஷன் மற்றும் எதிர்கால விண்வெளி நிலையங்களுக்கு வலு சேர்க்கும் என்றும் திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டார். சுவாமி விவேகானந்தர் கூறியது போன்று முழு ஈடுபாட்டோடும் உற்சாகத்துடனும் பணியாற்றினால் புதுமைகள் படைத்தல், படைப்பாற்றல் மற்றும் வெற்றிக்கான பாதை கண்டிப்பாக திறக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். விவேகானந்தரின் பிறந்த நாளன்று வளர்ச்சியடைந்த பாரத இளம் தலைவர்கள் விவாதத்தில் பங்கேற்று நாட்டின் அனைத்து பகுதிகளிலிருந்தும் வந்திருந்த இளைஞர்கள் நமது கலாச்சாரம், ஸ்டார்ட் அப் மற்றும் கட்டமைப்பு போன்ற பல்வேறு துறைகள் தொடர்பான எண்ணங்களை பகிர்ந்து கொண்டது நினைவில் கொள்ளத்தக்க நிகழ்ச்சியாக தமக்கு அமைந்தது என்றும் பிரதமர் கூறினார். ஸ்டார்ட் அப் இந்தியா இயக்கம் தொடங்கப்பட்டு 9 ஆண்டுகள் நிறைவடைந்திருப்பதை சுட்டிக்காட்டிய அவர், கடந்த 9 ஆண்டுகளில் நாட்டில் தொடங்கப்பட்ட ஸ்டார்ட் அப் நிறுவனங்களில் பாதிக்கும் மேற்பட்டவை இரண்டாம், மூன்றாம் நகரங்களைச் சேர்ந்தவை என்றும் குறிப்பிட்டார். தமிழகத்தின் செங்கல்பட்டு, அம்பாலா, ஹிசார், குவாலியர் போன்ற நகரங்கள் ஸ்டார்ட் அப் மையங்களாக உருவெடுத்து வருவதையும் பிரதமர் தமது உரையில் சுட்டிக்காட்டினார். கழிவுப்பொருள் மேலாண்மை, புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, உயிரி தொழில்நுட்பம் சார்ந்த ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் மிக அதிக அளவில் காணப்படுவதாகவும் அவர் கூறினார். இத்தகைய துறைகளில் வழக்கத்திற்கு அப்பாற்பட்ட சிந்தனை திறன் கொண்ட நமது இளைஞர்களுக்கு வெற்றி கிடைத்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். 10 ஆண்டுகளுக்கு முன்பு வரை யாராவது ஸ்டார்ட் அப் துறையில் நுழைய முற்பட்டால் அவர் கேலிச் சொற்களை எதிர்கொள்ள வேண்டியிருந்ததாகவும் பிரதமர் தெரிவித்தார். ஆனால் மக்கள் அவரவர் திறமை மீது முழுமையாக நம்பிக்கை வைத்தால் உங்களுடைய கனவுகளுக்கு புதிய இறக்கை முளைக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். சுதந்திர போராட்ட வீரர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் வரலாற்றை இன்றைய இளைஞர்கள் அறிந்து கொள்ள வேண்டியதன் அவசியத்தையும் பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தினார். நமது தேசத்தின் மாபெரும் ஆளுமையான நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் பிறந்த நாளான ஜனவரி 23ஆம் தேதி இப்போது பராக்கிரம தினமாக கொண்டாடப்படுவதையும் அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் ஆசாத் ஹிந்த் ரேடியோவை நிறுவியதன் மூலம் நேதாஜிக்கு வானொலியோடும் நெருங்கிய உறவு இருந்ததாக பிரதமர் குறிப்பிட்டார்.
சுபாஷ் பாபு ஒரு தொலைநோக்காளர். சாகசம் என்பது அவரது இயல்பிலேயே அமைந்திருந்தது. இது மட்டுமல்ல, அவர் மிகத் திறமையான நிர்வாகியும் கூட. வெறும் 27 வயதில் அவர் கோல்கத்தா மாநகராட்சியின் தலைமை நிர்வாக அதிகாரியாக ஆனார். அதன் பிறகு நகரத்தந்தை பொறுப்பையும் நிர்வகித்தார். ஒரு நிர்வாகி என்ற முறையிலேயும் கூட அவர் பல பெரும் பணிகளை ஆற்றினார். குழந்தைகளுக்குப் பள்ளிகள், ஏழைக் குழந்தைகளுக்குப் பால் விநியோகம் மற்றும் தூய்மையோடு தொடர்புடைய அவருடைய முயற்சிகள் இன்றும் கூட நினைவில் கொள்ளப்படுகின்றன. ஆசாத் ஹிந்த் ரேடியோவில் ஆங்கிலம், ஹிந்தி, தமிழ், வங்காளி, மராட்டி, பஞ்சாபி, பஷ்தோ, உருது ஆகிய மொழிகளில் செய்தி அறிக்கைகள் ஒலிபரப்பு செய்யப்பட்டன. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுக்கு நான் தலைவணங்குகிறேன். நாடெங்கிலும் இளைஞர்களிடம் நான் விடுக்கும் வேண்டுகோள் என்னவென்றால், அவர்கள் சுபாஷ் பாபுவைப் பற்றி அதிக அளவில் படிக்க வேண்டும். அவருடைய வாழ்க்கையிலிருந்து தொடர்ந்து உத்வேகம் அடைந்து வர வேண்டும் என்பது தான்.
நேர்மையான நோக்கத்துடனும் சுயநலமற்ற உணர்வோடும் மேற்கொள்ளும் செயல்கள் நெடுந்தொலைவுகளிலும் பேசப்படுவதாக கூறிய பிரதமர், மன் கி பாத் நிகழ்ச்சி இதற்கு மிகப்பெரிய தளமாக திகழ்கிறது என்று பெருமிதம் தெரிவித்தார். பரந்து விரிந்த நமது பாரத நாட்டின் குக்கிராமத்தில் இருக்கும் ஒருவர் கடமை உணர்வோடு நல்ல பணியை மேற்கொண்டால் அவருடைய முயற்சிகளை வெளிச்சம் போட்டுக் காட்ட மன் கி பாத் நிகழ்ச்சி மிகச்சிறப்பான மேடையாக உள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். அந்த வகையில் அந்தமான் நிக்கோபார் தீவுக்கூட்டத்தில் உள்ள நிக்கோபார் மாவட்டத்தில் உள்ள சுய உதவிக் குழுவினரால் தயாரிக்கப்படும் தேங்காய் எண்ணெய்க்கு புவிசார் குறியீடு கிடைத்திருப்பது பழங்குடியின சமூகத்தினருக்கு பொருளாதார ரீதியாக அதிகாரம் அளிக்கும் என்றும் பிரதமர் நம்பிக்கை தெரிவித்தார். நிக்கோபாரின் தூய்மையான தேங்காய் எண்ணெய் எதிர்காலத்தில் உலகெங்கிலும் கொடிகட்டி பறக்கும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை என்றும் பிரதமர் திரு நரேந்திர மோடி உறுதிபட தெரிவித்தார்.
நேயர்கள் இதுவரை கேட்டது ஸ்பாட்லைட்.